சவுதி அரேபியாவுக்கு வீட்டு டிரைவர் வேலைக்கு வர்றது நல்லதா இல்லை கம்பெனி டிரைவருக்கு வர்றது? விசா பிஸ்னஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் சண்டைக்கு வந்துட்டானுங்க. 1 லட்ச ரூபா சம்பளம் வரைக்கும் வாங்கலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. 8 மணி நேரம் மட்டும்தான் வேலை இருக்கும். கைஸ், இந்த பாருங்க 100 ரியாலு. இது என்னோட கஃபில் கொடுத்துட்டு போனார். எது சவுதி அரேபியாவுக்கு புதுசாக வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் வரீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். எங்கடா இந்த சட்டையை தூக்கிட்டு போகிறான்னு பார்க்குறீங்களா? வாங்க சொல்கிறேன் என்னண்டு. இதெல்லாம் எடுக்கிறோம். சரியான வெயிலுங்க, அந்த அளவுக்கு ஹீட்டு இருக்குது. என்னமோ இந்த இடத்துல மரம்லாம் இருக்கிறனால நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இல்லைன்னா அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு போச்சு. ஃபோன் ஒரு கைஸ், இந்த பாருங்க 100 ரியாலு. இது என்னோட கஃபில் கொடுத்துட்டு போனார். எதுக்குன்னு சொல்கிறேன். ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம அந்த சட்டியை வச்சுருக்கோம், எதுக்குன்னு அதையும் சொல்கிறேன். அந்த காசு எனக்கு கிடையாது. கஃபில் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னார். என்னை போயிட்டு சாப்பாடு வாங்க போகிறோம். 100 ரியாலுக்கு வாங்க போகிறேன். அது மட்டும் இல்லை, அவரே சொல்லிட்டாரு, நீ ஒரு சகனம் கொண்டுட்டு வந்துரு, உனக்கு நீ சாப்பாடு கொண்டு வந்தாக்கலாம் உனக்கு சாப்பாடு அதில் எடுத்து வந்துடுறேன், நீ அதில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி சகனம் எடுத்துகிட்டு வந்து காரில் கழுவிட்டு வச்சுட்டேன். இப்போ சாப்பாடை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே எனக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. வாங்கிக்கிட்டு அதை ரூமில் உட்காந்து சாப்பிட போகிறோம். கைஸ், இப்போ வாங்க போயிட்டு ஹோட்டலுக்கு போவோம். அங்கே என்ன சாப்பாடு தரான்னு சொல்லிட்டு வாங்குவோம். வாங்க, இதுதான் ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு. சரியான வெயிலாக இருக்குங்க, ஏசி போட்டுக்குருவோம். நம்ம போகலாமா? அப்புறம் வெளிநாட்டுக்கு நீங்கள் என்ன வேலைக்கு வரலாம், எதுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு வரதா இருந்தீங்கன்னா கட்டாயமாக வீட்டு டிரைவர் வேலைக்கோ இல்லைன்னா கம்பெனி டிரைவருக்கோ இல்லைன்னா கம்பெனி லேபர் வேலைக்கோ வராதிங்க. அது மட்டும் இல்லை, ஃபுட் டெலிவரிக்கும், அது பைக்காக இருக்கட்டும் இல்லை காராக இருக்கட்டும், இந்த வேலைக்கும் வராதிங்க. நான் சொன்ன வேலைக்கு மட்டும் நீங்கள் வரவே வராதிங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இரண்டாவது வேலை அதிகமாக இருக்கும். 12 மணி நேரம் 10 மணி நேரம்னு சொல்லுவானுங்க. 12 மணி நேரம் 14 மணி நேரம் நீங்கள் வேலை பார்க்குறாப்புல இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவீங்க. என்னடா இப்படி சொல்கிறான் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ வீட்டு டிரைவர் இல்லை, என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். சொல்லுவாங்க, நீ இந்த வேலைக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு பாதி வீடு நல்ல வீடு இருக்கும், பாதி கெட்ட வீடுலாம் இருக்கும். அந்த கெட்ட வீட்டில் வந்துட்டு சம்பளம் ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, வேலை அதிகமாக இருக்கும், டார்ச்சராக இருக்கும், பொழுது நம்மளை தூங்க விட மாட்டாங்க, சாப்பிட விட மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? அதுவே வந்து நல்ல வீட்டில் வந்துட்டு அது மாதிரி கஷ்டம் இருக்காது. ஆனால் நல்ல வீடு நம்ம கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி வீடு கிடைக்கிறது. எல்லாருமே அந்த வீடை வந்து தக்க வச்சுக்கிருவாங்க. தக்க வச்சுக்கிருவாங்கன்னா இது நல்ல வீடு, இதை யார்ட்டையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம மட்டும் தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி 10 வருஷம் 15 வருஷம் அதே வீட்டில் கிடப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு நல்ல வீடு கிடைக்காது. அந்த வீட்டிலலாம் சம்பளம் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம் கிடைக்கும். அதனால அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் அதுவே வந்துட்டு கெட்ட வீட்டிலலாம் மாட்டிங்கன்னா ரொம்ப வச்சு செஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் இப்போ லேபருக்கு வந்தாலும் சரி, இல்லை டிரைவரு கம்பெனி டிரைவருக்கு வந்தாலும் அதே பிரச்சனை. என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலைன்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்தா தெரியும் 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலையாகும். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து அப்புறம் பார்த்தீங்கன்னா சில கம்பெனியில் சம்பளமே கொடுக்க மாட்டாங்க. 4 மாதம் 5 மாதம் பெண்டிங்கில் இருக்கும். சில கம்பெனியில் இக்காமவே அடித்து கொடுக்க மாட்டானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியோட கெட்ட கம்பெனி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய பேர் பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்கங்க. எப்படி சொல்கிறதுனா, என்னோடய ஃபாலோவர்ஸே நிறைய பேருக்கு தெரியும். அவங்களே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். நிறைய பேர் டவுட்டு கேட்பாங்க, இதை இப்படி பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சரி பண்ண சொல்லுவேன். அவங்களுக்கும் அந்த பிரச்சனை தான். நல்ல கம்பெனிலாம் கிடச்சிச்சின்னா ஓகே தான், சூப்பர். அங்கெல்லாம் சம்பளம் குறையும் இருக்காது, ஊருக்கு கரெக்டாக அனுப்பிச்சி விடுவாங்க. வேறு என்ன இருக்குது, ஆமாம், ஊருக்கு எல்லாமே கரெக்டாக அனுப்பிச்சி விடுவாங்க, கரெக்டாக இக்காம அடிச்சு விடுவாங்க, எல்லாமே ப்ராப்பராக இருக்கும், சூப்பராக அங்கே வந்துட்டு கண்டினியூ பண்ணுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில கெட்ட கம்பெனிலாம் இருக்குது, அங்கே வந்து நட்டமாக இருக்கும். அதனால் நம்மள்ட்ட சம்பளத்தில் கை வைப்பானுங்க, இக்காம அடிச்சு கொடுக்க மாட்டானுங்க, ரொம்ப இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் பார்த்து வராதிங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஊருக்கு போகும்போது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதனால் ஊருக்கு நீங்கள் சில டயத்தில் அர்ஜென்ட்டாக நீங்கள் ஊருக்கு போனால் கூட போக முடியாதுங்க, விட மாட்டானுங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல வந்துட்டு பிரச்சனை இருக்கும். அதே ஃபுட் டெலிவரிக்கு சொல்ல தேவை கிடையாது. பைக்காக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பிரச்சனைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்துட்டு உங்களுக்கு டார்கெட்டு 450ன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த டார்கெட்டை வந்து ஒரு மாதத்தில் ரீச் பண்ண முடியாது. ஒரு டெலிவரி எடுத்து நீங்கள் ஒரு டெலிவரி எடுத்தீங்கன்னா அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதுக்கு, சாரி, ஒரு ஆர்டர் எடுத்தீங்கன்னா அதை டெலிவரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகிடும். அதனால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் ஓட்டினா மட்டும்தான் 12 ஆர்டர் எடுக்க முடியும். அப்போனா ஒரு நாளைக்கு 15 ஆர்டருக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு டார்கெட்டை ரீச் பண்ண முடியும். சில கம்பெனி வந்துட்டு புதுசாக ஆரம்பிக்கிறனால வந்துட்டு 10 ஆர்டர் எடுங்க, 12 ஆர்டர் எடுங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறமாட்டி அதை ஏற்றிட்டா என்ன ஆகும், பெரிய பிரச்சனை ஆகிடும். சவுதி அரேபியாவில் நிறைய டிராஃபிக் இருக்கும், சரியான டிராஃபிக் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டிராஃபிக்கை சந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த டிராஃபிக்கெல்லாம் நீங்கள் தாண்டி ஒரு டெலிவரி பண்ணுறதுலாம் ரொம்ப ரேரு தான். இந்த வேலைக்கெல்லாம் வராமல் இருந்தீங்கன்னா உங்களோட மனதளவுக்கும் நல்லது, உங்களோட உடம்புக்கும் நல்லது, ஓகேங்களா? இல்லை அப்படி இல்லை வந்தே தீர்வேன், எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்னு வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஓகேங்களா? கைஸ், நம்ம இப்போ வந்தாச்சு ஹோட்டலுக்கு. அன்றைக்கி வந்தோம்ல அதே ஹோட்டல் தான். ஸோ 100 ரியாலுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்குகிறோம். டைம் வந்துட்டு 1:22, கரெக்டு தான் டைமிங் வந்திருக்கோம். ஏசி ஆஃப் பண்ணுறோம், அடுத்து கார் ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோனை கையில் எடுத்துட்டு அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம். இங்கே மொபைல் கேமரா ஒன்று இருக்குதுங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் சவுதி அரேபியாலே டேஞ்சர். அதாவது ஃபோனை வந்துட்டு கையில் தூக்கிட்டு போனால் கையில் தூக்குன்னா அடிக்கும் கார் ஓட்டும் போது. இந்த பாருங்க இருக்கு, என் தலைக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இந்த கேமரா தான் வண்டி ஓட்டிட்டு போகும்போது அடிக்கும். அதாவது ஸ்டேரிங் மேலே மொபைலை தூக்குனாவே அடிக்கும். நமக்கு ஸ்டேரிங் மேலே தூக்கலை. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. உள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் இப்போ கட் பண்ணிடுறேன். சாப்பாடு வாங்கினதை காமிக்கிறேன். வாங்கியாச்சு. இப்போ நம்ம கிளம்புறோம். போனாக்கெல்லாம் நம்மளோட கஃபில் நமக்கு சாப்பாடு தருவார். ஸோ என்னோடய கஃபிலெல்லாம் சொல்ல வரதே இல்லைங்க, ரொம்ப தங்கமானவர். அவங்க வீட்டில் எது பண்ணாலும் நமக்கு வந்துடும், வராமல் இருக்காது. இன்றைக்கி அப்படி தான் வாங்கினோம்ல. ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயும் அப்படி இருக்கான்னு தெரில, ஆனால் எனக்கு இருக்குது. சில வீட்டிலலாம் இதோடலாம் நிறையலாம் கிடைக்குங்க, டிப்ஸ்லாம் கிடைக்குங்க, நிறைய டிப்ஸு கிடைக்குங்க. நமக்கு அந்த 100 ரியால் காரை கழுவுனது கொடுத்ததுக்கு நிறைய பேர் சொன்னானுங்க, பிச்சை கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நான் வேலை பார்த்ததுக்கு அந்த காசை கொடுத்தானுங்க. அதை வந்துட்டு நிறைய பேருக்கு தப்பாக தோணுது. என்னத்தாடா உங்களெல்லாம் சொல்கிறது, ஒன்றுமே புரியலை. எல்லாம் அந்த சங்கிங்களா இருப்பீங்களா என்னன்னு தெரியல. அந்த சங்கிக்கு தான் மண்ணு ஒன்றுமே தெரியாது. நீங்கெல்லாம் யாருடா? வெளிநாட்டில் அந்த மாதிரி பேசுகிறான் பாரு அவன். எல்லாருமே வந்துட்டு வெளிநாட்டில் வந்து அரபிக்காரன்ட்ட பெரிய பிரச்சனையில சந்திச்சுட்டு போயிருப்பான். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், நிறைய அரபிகளை வச்சு செஞ்சிருப்பானுங்க. அவன் மட்டும்தான் இந்த அரபிகளை பற்றி தப்பாக பேசுவான், வேறு யாருமே பேச மாட்டான். வெள்ளிக்கிழமை போயிட்டு தொழுதுட்டு வந்தோம். தொழுதுட்டு வந்துட்டு நேராக ரூமில் போயிட்டு சமைக்கலான்னு போகும்போது என்னோடய கஃபில போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்துட்டேன். கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்றோம். சாப்பிடும் போது நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சிக்கன் மந்தின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா மணக்குது. மந்தி யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இங்கே உள்ள மந்தி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மணக்குதுங்க. போன வாரம் வந்துட்டு விசா பிஸ்னஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் சண்டைக்கு வந்துட்டானுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீ என்ன தான்டா சொன்ன, நீ என்ன தான்டா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வந்துட்டானுங்க. நான் கேட்குறேன் அவங்கள்ட்டலாம், நான் போட்ட வீடியோ தப்பு செஞ்சவனுக்கு வலிக்கும், தப்பு செய்யாதவனுக்கு ஏன் வலிக்கும்? ஸோ என்ன சண்டைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் ப்ராப்பராக லைசன்ஸ், அதாவது விசா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான லைசன்ஸை வாங்கி வச்சுக்கிட்டு விசா பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, நீங்களே வந்துட்டு அவன்கிட்ட வந்துட்டு 5000 கமிஷன் வாங்குறதுக்காண்டி இல்லீகலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் வந்து ஏன் கூட சண்டைக்கு வர்றீங்க? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளா? நீ வந்து ஒருத்தன் மிரட்டுறான், அது பண்ணுறான், எனக்கு என்னமோ பயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதாக்குறீங்களா?
ஏன்டா லூசு பயலுங்களா, நான் இதோட பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்கிறேன். அது மட்டும் விசாவை விற்கிறீங்கல்ல ஒவ்வொருத்தண்ட, உங்கள்கிட்ட ஒரு விசா வருது. இந்த விசா உங்கள் ஊருக்காரன்ட ஒரு 10,000 ரூபா வாங்கிட்டு கொடுங்க, அவனோட விசாவோட செலவே 10,000 ரூபாவோட முடிஞ்சிடும். அதை எதுக்கு நீங்கள் வந்துட்டு இன்னொருத்தனை கொடுக்குறீங்க? அவன் வந்து இன்னொருத்தனை கொடுக்குறான். ஒரு 5-6 பேர்கிட்ட கை மாறி அந்த விசாவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு போயிடுது. ஸோ மனசாட்சி இல்லை உங்களுக்கு. சரி, என்ன வேலைக்குப்பா வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படித்த படிப்புக்கு தான். அதுவே நீங்கள் பாலிடெக்னிக் படிச்சுட்டு வரக்கூடாது. பாலிடெக்னிக் படிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கேயே கோடி பேர்கிட்ட கிடக்குறானுங்க. ஸோ அவனுக்கே வேலை இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த வேலைக்கு வராதிங்க அதை படிச்சுட்டு. இப்போ நர்சிங் வேலை, நம்ம ஊரில் வந்துட்டு நர்சிங் வந்து பெண்கள் மட்டும் தான் பார்ப்பாங்க, ஆண்கள்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய இது மாதிரி பார்ப்பானுங்க. ஏன்னா அந்த வேலைக்கு சவுதி அரேபியாவுக்கு ஆண்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம். உங்களுக்கு ஃபேமிலி விசா கொடுத்துருவாங்க, நீங்கள் ஃபேமிலியோட இங்கே வந்து தங்கிக்கலாம், ரூம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவானுங்க. 8 மணி நேரம் வேலை, மாதத்துக்கு 2 நாள், மாதத்துக்கு 2 நாள் லீவ் வரும், வாரத்தில் ஒரு நாள் லீவு, மாதத்தில் 2 நாள் லீவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய டைங்க. சொல்ல போனீங்கன்னா அதெல்லாம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா 15 நாள் வேலை தான். 24 மணி நேரத்தில் 15 நாள் வேலை பார்த்த கணக்கு தான் வரும். ஸோ 15 நாளுக்கிட்ட ரெஸ்ட் எடுத்த கணக்கு வரும். வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லீவு கொடுத்துருவாங்க, டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, நிறையா இது கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதனால் வெளிநாட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த படிப்புக்கு வந்தால் உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து அந்த மாதிரி படிப்பை படிச்சுட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா சொல்லி முடிஞ்சு எங்களை மாதிரி வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் அந்த இடத்துல வந்து இன்றைக்கி இருக்கிறேன். அது மாதிரி நீங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். விசா நிறைய பேர் என்கிட்டலாம் கேட்குறீங்க, என்கிட்டலாம் எந்த ஒரு விசா இருக்காது. வெளி விசா பிஸ்னஸ் பண்ணுறவனே எனக்கு பிடிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கிற விசாவை எதுக்கு இவங்க காசு வாங்கி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவன் தான் நான். அதனால் யாருமே தயவு செய்து யாரும் விசா பிஸ்னஸ் பண்ணுறவன் எவன் லைசன்ஸ் நடத்துகிறானோ, எவன் ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி நடத்துகிறானோ அவன்கிட்ட நீங்களே விசா வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு வாங்க. ஸோ நான் என்ன வேலைக்கு சொல்கிறேன்னா இது மாதிரி படிச்சுட்டு வேலைக்கு வாங்க, படிக்காமல் வந்துடாதீங்க. படிக்காமல் வந்தீங்கன்னா அவ்வளோதான், ஆப்பு தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நம்ம ஊரில் ஒரு சித்தாள் வேலைக்கு எப்படி ஒரு மதிப்பு இருக்கும், எந்த அளவுக்கு காயப்படுத்துவாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கும் இங்கே அதே மாதிரி தான் நம்மளையும் நடத்துவாங்க. ஸோ இதனால தான் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் சவுதி அரேபியாவுக்கு வரது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.